இங்க பாத்தீங்கன்னா இப்ப பின்புறம் தான் பாருங்க, அங்க பாருங்க ராமகிருஷ்ணா ஸ்கூல் இருக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்குது. இது பாத்தீங்கன்னா இந்த சைடு பாத்தீங்கன்னா எளம்பலூர் போற சாலை. இந்த எளம்பலூர் போற சாலையிலே வந்து நம்ம சாந்தி அவனி லேஅவுட் இருக்குது. அப்புறம் இந்த பகுதியில பாருங்களேன், இங்க பாருங்களேன், இது குடியிருப்பு பகுதி எல்லாமே பக்கத்துல வீடு இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்து ஒரு இயற்கையான சூழல்ல காற்றோட்டமா நிறைஞ்ச ஒரு லேஅவுட் தான் நம்ம சாந்தி அவனி லேஅவுட். வாங்க தொடர்ச்சியா வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் perambalur மக்களே. நம்ம perambalurல கடந்த 27 வருடமா ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவங்க தான் நம்ம சாந்தி ரெஸ்டாரண்ட். அவங்க தரம் உயர்வாய் மனம் நிறைவாய் அப்படிங்கிற தாரக மந்திரத்தோட செயல்பட்டுட்டு வராங்க. அப்படி உள்ளவங்க realestate துறையில சாந்தி அவென்யூன்ட்டு ஒரு மிகப்பெரிய லேஅவுட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே perambalur ஒரு வளர்ச்சி அடைந்த மாநகரங்க. அங்க பல கல்லூரிகள் மற்றும் பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 4 சினிமா தியேட்டர்ஸ், அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அரசு அலுவலகம்ட்டு முக்கியமான சிறப்பம்சம் கொண்ட மாவட்டம் தான் perambalur மாவட்டம். இங்க பாத்தீங்கன்னா perambalurல இருந்து எளம்பலூர் போற சாலையில ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல சாய்பாபா கோவிலுக்கு பின்புறம் நம்ம சாந்தி அவென்யூ லேஅவுட் இருக்குதுங்க. உண்மையாகவே இது டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டோட இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம். நீங்க perambalurக்கு உட்பட்ட பகுதியில இடம் வாங்கணும்னா நிச்சயமா இந்த வீட்டு மனை சிறப்பான வீட்டு மனை அப்படின்ட்டு சொல்றோம். வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, அந்த கனவு ஒரு சின்னதா வீடு கட்டி வாழணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருக்குங்க. அப்படி ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டி வாழணும்னாலும் ஒரு சென்ட் நிலமாச்சும் நமக்கு தேவை. அப்படி அந்த ஒரு சென்ட் நிலம் இங்க வாங்குறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். ஏன்னா நம்ம சாந்தி அவென்யூ லேஅவுட்ல பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி கேட்டோட ஒரு மிகப்பெரிய லேஅவுட் இருக்குதுங்க. உண்மையாகவே இதோடைய சிறப்பு அம்சங்கள்லாம் பின்னாடி சொல்றோம். அந்த கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு நம்ம சாந்தி அவென்யூல நீங்க வீட்டு மனை வாங்கலாம். உண்மையாகவே சூப்பரா இருக்குதுங்க பாக்குறதுக்கு. வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா perambalurக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, perambalurல இருந்து எளம்பலூர் போற சாலையில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லேஅவுட் தான் நம்ம சாந்தி குரூப்ஸ் வழங்கும் சாந்தி அவென்யூ. அவங்களுடைய தரம் உயர்வாய் மனம் நிறைவாய் அப்படிங்கிற தாரக மந்திரத்தோட கடந்த 27 வருஷமா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம சாந்தி ரெஸ்டாரண்டுடைய முதல் லேஅவுட் தான் நம்ம சாந்தி அவென்யூ லேஅவுட். இது பாத்தீங்கன்னா இந்த லேஅவுட்ல 33 அடி அகலம் கொண்ட தார் சாலை இருக்குது. அதுக்கப்புறம் 30 அடி அகலம் கொண்ட தார் சாலை இருக்குது. அப்புறம் 24 அடி கொண்ட குறுக்கு தார் சாலையும் இருக்குது. 100 அடி ஆழத்துல வந்து சுத்தமான குடிநீர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மின்சார வசதியோட இருக்குது. காற்றோட்டமான தூய்மையான ஒரு வீட்டு மனை குடியிருப்பு தான் நம்ம சாந்தி அவென்யூ. இந்த சாந்தி அவென்யூ சுத்தி பாத்தீங்கன்னா இயற்கையான சூழல் கொண்ட வீட்டு மனை குடியிருப்பு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சாந்தி அவென்யூடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டா நம்ம ராமகிருஷ்ணன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம சாந்தி அவென்யூ இருக்குது. அதுக்கப்புறம் சாய்பாபா கோயிலுக்கும் பின்புறம் தான் நம்ம பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லேஅவுட் சாந்தி அவென்யூ இருக்குது. இந்த சாந்தி அவென்யூ சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி கேட்டோட பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்கிறாங்கங்க. ஒரு உண்மையாகவே ஒரு பாதுகாப்பான குடியிருப்புக்கு பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி கேட் வேணும், அதுதான் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 24 மணி நேரத்துலயும் பாத்தீங்கன்னா போக்குவரத்து வசதி இருக்குது. ஏன்னா perambalur நகரம் ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நகரத்துக்கு பக்கத்திலே இவ்வளவு பெரிய லேஅவுட் இருக்குது. அதுல நீங்க வீட்டு மனை வாங்கி குடியிருக்க வசதியா ஒரு வீடு கட்டி வாழணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் எதிர்கால முதலீட்டுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றவங்களா இருந்தாலும் இந்த சாந்தி அவென்யூல நீங்க வீட்டு மனை வாங்குறது மூலியமா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதுக்கப்புறம் உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் இந்த வீட்டு மனை ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸ்கிரீன்ல நம்பர் தரோம், நீங்க புக் பண்ணி உடனே வீட்டு மனையா புக் பண்ணிக்கிங்க. தொடர்ச்சியா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.